தமிழ்நாடு அரசின் மாட்டுக் கொட்டகை திட்டம் பற்றிய தகவல்கள். திட்டத்தின் நோக்கம்: விவசாயிகளுக்கு தரமான மாட்டுக் கொட்டகைகளை அமைத்து பால் உற்பத்தியை அதிகரிக்கவும், கால்நடை நோய்களை கட்டுப்படுத்தவும், விவசாயிகளின் வருமானத்தை மேம்படுத்த தமிழ்நாடு அரசு மாட்டுக் கொட்டகை திட்டத்தை செயல்படுத்துகிறது. திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு புதிய மாட்டு கொட்டகை அமைக்க எழுபத்தைந்து விழுக்காடு மானியம் வழங்கப்படும். அதிகபட்சமாக ரூ. இரண்டு பதினைந்து லட்சம் வரை மானியம் பெறலாம். ஒரு விவசாயி அதிகபட்சமாக ஐந்து மாடுகளுக்கு கொட்டகை கட்ட மானியம் பெறலாம். மற்றும் விவசாயிகளுக்கு மகளிர் கூடுதல் ஐந்து விழுக்காடு சலுகை வழங்கப்படும். யார் விண்ணப்பிக்கலாம்? தமிழ்நாட்டில் குறைந்த நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் சொந்த நிலத்தில் மாட்டுக் கொட்டகை அமைக்க இடம் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் கால்நடை வளர்ப்பு துறையில் பதிவு செய்ய வேண்டும். எவ்வாறு விண்ணப்பிக்கலாம்? விவசாயிகள் தங்கள் அருகில் உள்ள கால்நடை வளர்ப்பு உதவி மையத்தில் விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் நில உரிமைச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், கால்நடை வளர்ப்பு துறையில் பதிவு செய்துள்ளதற்கான சான்றிதழ் போன்ற ஆவணங்களை இணைக்க வேண்டும்.